Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். திரு ஆலவாய் மதுரை. திருச்சிற்றம்பலம் 164:1. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைம்மடமானி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாடொறும் பரவ பொங்கலொருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாய் ஆவதும் இதுவே. சோழர் குலத்தில் தோன்றிய மங்கையர்க்கரசி என்னும் நல்லாள் நான்கு குணமும் உடைய திருமகளுக்கு ஒப்பானவர். பாண்டியனின் பட்டத்தரசி. அவர் நித்தம் போற்றும் பெருமான் தீயின் வண்ணத்தவர், பூதகணங்களின் தலைவர், நான்மறைகளை அருளிய பரமர், உமையோடு வீற்றிருப்பவர். அவர் இருக்கும் இடம் ஆலவாய் எனப்படுகிறது. வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விரும்பினன் வெள்ளை நீர் அணியுங்கள் கொற்றவன் என்றனக்கு மந்திரியாய் குலசிறை குலாவி நின்றேத்தும் ஒற்றை வெல்விடையன் உம்பரர் தலைவன் உலகினில் இயற்கையொழிந்திட்டவர்க்கு கற்ற சிவனுக்குரை என்கின்ற ஆலவாய் இதுவும் இதுவே. பாண்டியனின் அமைச்சர் குலசிறையார் அக புற பற்று இல்லாத நல்ல உள்ளத்தார், சிவனடியார் திருவடியை வணங்குபவர், திருநீர் அணிந்த பாங்குடையவர் போற்றும் பிரான். அவர் போற்றிய ஈசன் காளை வாகனத்தில் இருப்பவர், தேவர்களின் தலைவர், மெய்யடியார்களுக்கு உரியவரான சிவன் உறைவது ஆலவாயே. செந்துவார் வாயால் சேலன கண்ணால் சிவன் திருநீரினை வளர்க்கும் பந்தன விரலால் பாண்டிமாதேவி பணி செய்ய பாரிடை நிலவும் சந்தமார் தரளம் பாம்பு நீர் மத்தன் தன்னருக்கம் மலர் வன்னி அந்திவான் மதிசேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. சிவநெறியை வளர்க்கும் பாண்டிமாதேவி ஈசனுக்கு பணி செய்து வருபவர். பூதகணங்கள் நிலவ முத்து பாம்பு கங்கை ஊமத்த மலர் எருக்கம்பூ வன்னி பிறை சந்திரன் சடையில் முடியில் கொண்டு சிவன் வீற்றிருப்பது ஆலவாயே. கணங்களாய் வரினுமாம் தமிழாய் வரினும் அடியவர் தங்களை கண்டால் குணம் கொடு பணியும் குலசிறை குலவும் கோபுரம் சூழ்மணி கோயில் மணம் கமழ் கொன்றை வாளர மதியம் வன்னிவன் கூவில மாலை அணங்கு வீற்றிருந்த சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. அடியார்கள் திருக்கூட்டமாக வந்தாலும் தனித்தனியே வந்தாலும் போற்றும் குணம் கொண்டவர் குலசிறையார். ஈசனின் உயர்ந்த கோபுரங்களை கொண்டு விளங்கும் மணிக்கோயில் கொன்றை மலர் நாகம் வன்னி வில்வம் கங்கை ஆகியவற்றை சடையில் கொண்டிருக்கும் பிரான் இருப்பது ஆலவாயே. செய்யத் தாமரை மேல் அன்னமே அணைய சேயிழை திருநுதற் செல்வி பைய வரவல்கு பாணியன் வர்க்குண பாண்டியன் நாடேறும் பணிதிணி தேத்த வெய்யவேர் சூலம் பாசம் அங்குசமான் விரிகதிர் மழுவுடன் தரித்த ஐயனார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. பாண்டிமாதேவி திருமகளை போன்றவர், ஞானம் பெற்றவர். அவர் பணிந்து போற்றும் ஈசன் சூலம் பாசம் அங்குசம் மான் மழு அணிந்து உமையோடு வீற்றிருப்பது ஆலவாயாகும். நலமிலராக நலமது உண்டாக நாடவர் நாடறிகின்ற குலமிலராக குலமதுண்டாக தவம் பணி குலசிறை பரவும் கலைமலி கரத்தான் மூவிலை வேலவன் கரியுரி மூடிய கண்டன் அலைமலி புனல் சேர் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. நலமற்றவர் நலம் உண்டாக நாடுவது குணமற்றவர் குணமேன்மையை பெற தவம் ஏற்றும் குலசிறையார் போன்ற மான் சூலம் யானையின் தோல் நீலகண்டம் சடையில் கங்கை கொண்ட இறைவன் வீற்றிருப்பது ஆலவாயாகும். முத்தின் தாழ் வடமுஞ்சு சந்தன குழம்பு நீரதன் மார்பினை முயங்க பத்தியார்கின்ற பாண்டிமாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற சுத்தமார் பளிங்கின் பெருமலையுடனே சுடர் மரகதம் அடுத்தார் போல் அத்தனார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. பாண்டிய நாட்டுக்குரிய சந்தன பொட்டும் திருநீரும் வண்ணம் மகிழும் பாண்டிமாதேவி பணி செய்யும் இறைவன் மரகதத்தை போன்ற உமையோடு வீற்றிருக்கும் இடம் திருவாலவாயாகும். நாவினங்கியல் பாம் அஞ்செழுத்தோதி நல்லாராய் நல்லிய பாங்கும் கோவணம் பூதி சாதனம் கண்டால் தொழுதெழ குலசிறை போற்ற ஏவனங்கியல் பாரம் பாம் இரவன் திண்டோல் 20 நெறி தரவூன்றி ஆவணம் கொண்ட சடைமுடியண்ணல் ஆலவாயாவதும் இதுவே. நாவில் ஐந்தெழுத்தை முறைப்படி ஓதி கைவரப் பெற்றவராகிய இறைவன் திரிவடிவமாகிய கோவணாடை திருநீறு உத்ராட்சம் சடைமுடிகள் மேவும் அடியார்களை கண்டால் வணங்குபவர் குலசரையார். அவர் வணங்கும் ஈசன் ராவணனை விரலால் அடக்கி பின்னர் நன்மை செய்வது வீற்றிருப்பது திருவாலவாயாகும். மண்ணெல்லாம் நிகழ மண்ணாய் மன்னும் மணிமுடி சோழன் மகளாம் பணிநேர் மொழியால் பாண்டிமாதேவி பாங்கினால் பணி செய்து பரவ விண்ணுள்ளோர் இருவோர் கீழோடு மேலும் அளப்பரி தாம் வகை நின்ற அண்ணலார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே. உலகம் போற்றும் மன்னனாக விளங்கிய சோழரின் நன்மகளாகிய பாண்டிமாதேவி பணி செய்து போற்றும் இறைவன் திருமாலும் நான்முகனும் அறியாதவராகி உமையோடு இருப்பது ஆலவாயாகும்.
தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுது தன் குணத்தினை குலவா கண்டு நாடேறும் இன்புறுகின்ற குலசரை கருதி நின்றேத்த குண்டராய் உள்ள சாக்கியர் தங்கள் குறியின் கண் நெறியிடைவாரா அண்டநாயகன்ற அமர்ந்து வீற்றிருந்த ஆலவாயாவதும் இதுவே. திருத்தொண்டர்கள் எங்கும் ஈசனை சென்று கண்டு வணங்கி போற்றி மகிழ்ந்து வருபவர் குலசிறையார். அவர் பண்பு சமணர் சாக்கியர் போன்ற பொய்யர்களிடம் இருந்து விலகி நிற்கும். அந்த நாயகர் வீற்றிருப்பது திருவாலவாயாகும். பன்னலர் புணரும் பாண்டிமாதேவி குலச்சிறையும் இருப்பவர் பணியும் அன்னலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடி ஆங்கவை போற்றி கண்ணலம் பொழி பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழலை கொண்டலம் பாட வல்லார் இமையோர் ஏத்த வீற்றிருப்பது இனிதே. இம்மை மறுமையில் நலன்களை பெற்ற பாண்டிமாதேவியும் குலச்சிறையாரும் செய்கின்ற பணிகளை பெரும் பேராக திகழும் ஆலவாயடிகளின் திருவடிகளை போற்றி சீர்காழி பதிவாழ் ஞான சம்பந்தன் ஓதியை தமிழ் மாலையை போற்றுபவர்களுக்கு தேவர்களும் போற்ற வாழ்வாராவார்கள். திருச்சிற்றம்பலம்.